வணக்கம் நண்பர்களே. இங்கே பாருங்கள், என்னென்னு பார்த்தீங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கு செடி பார்த்துருக்குங்கள்ல, அதுதான் கிழங்கு இருக்கான்னு பறிச்சு பறித்து பார்த்தேன். வாவ், பெருசாகவே இருக்குது பாருங்கள், அழகாக இருக்குங்கள்ல. அப்புறமா எனக்கு ஆர்வம் அதிகமாகிடுச்சு, இன்னும் இருக்கான்னு பார்க்கலான்ட்டு பறிச்சுக்கிட்டே இருந்தேன். பறிக்க பறிக்க ஏமாற்றம் தான் மிச்சம். அந்த கிழங்கு ஒன்று தான் பெருசாக இருந்தது. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, கிழங்கு பூரா அந்த பருவம் மாறி அழுவி போயிடுச்சு, நிலத்தாடவே கரையான் தின்றுச்சு. அந்த செடியெல்லாம் வாடினோடனே நம்ம வந்து பறித்து பார்த்துருக்கும் போல இருக்குது. அதை நான் அப்போ வந்து தட்டை அறுத்துக்கிட்டு கவனிக்காமல் விட்டுட்டேன். விவசாயம்னா இப்படி தான், தரன்னு பார்த்து எடுக்கலைன்னா அது நமக்கு நஷ்டம்தான். அப்புறம் எல்லாம் கரெக்டாக தண்ணியும் விட அழுவி போயிடுச்சு. பறித்து பார்த்தா அந்த தோல் தான் இருக்குது, கிழங்கு இல்லை. அப்புறம் குட்டி குட்டியாக கிடச்சிது, கிடச்சி வரைக்கும் லாபம்னு பறிச்சுட்டு அப்புறமா அந்த பச்சையாக இருக்கிற கோல் எடுத்து நட்டு வச்சேன், மறுக்கா வரட்டுன்னு. மறுக்கா வரட்டுன்ட்டு இப்படி தான் இந்த மாதிரி தான் நட்டு வச்சிங்கன்னா பறித்து வரும். அந்த ஒரு கோலுவே எவ்வளோ தூரம் படர்ந்துடும், ஒரு பாத்திக்கு மேலே படர்ந்துக்கும். நான் மறுக்கா படர்ந்து வரையில நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ ஒரு குச்சி தான் வச்சுருக்கேன் பாருங்கள். அந்த ஒரு குச்சியே கரெக்டாக தண்ணி விட்டுட்டு இருந்திங்கன்னா ஒரு பாத்தி அளவு படர்ந்துக்கும். அந்த ஒவ்வொரு கனவுலேயும் நல்லா கிழங்கு வரும். அந்த கிழங்கெல்லாம் பொறிக்காச்சு, அவ்வளவுதான். அப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், உங்களுக்கு இது என்னென்னு புரியுதுங்களா? லைவ் போட்டிருக்கையில தட்டு அறுத்துங்கள, அந்த தட்டு தான் ஒரு அறுத்து முடிச்சு பாஞ்சு நாளைக்கு மேலே ஆயிடுச்சு. இன்னும் எடுத்து வைக்கவே இல்லை. நாங்களும் எடுத்து வைக்கலாம் எடுத்து வைக்கலான்னு பார்த்தா டைமே கிடைக்கல. சரி ஆள் தான் விடுவோம்னு பார்த்தா இந்த தட்டு எடுத்து வைக்க மூவா மூவாயிரரூவா கேட்குறாங்க. அதனால் நாமளே எடுத்து வைக்கலான்னு மாமா பட்டறை கூட்டிகிட்டு இருக்காங்க. அடுத்த வாரமாவது எடுத்து முடிச்சிடுறோமான்னு பார்க்கலாம். அடுத்த வாரம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாய்.